உங்களுடைய லைஃப்ல எப்பவுமே பதற்றம், அச்சம், டிப்ரெஷன், கவலை இது எல்லாமே இருக்கு அப்படின்னா அதிலிருந்து மீண்டு நம்மளுடைய பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன, நம்மளுடைய விருப்பம் என்ன, நம்மளுடைய இன்பம் என்ன, நமக்கான சந்தோஷம் என்ன அப்படின்றத நம்மளை நாமளே தேட வைப்பதற்கான ஒரு உந்துதலனாக, நம்மளுக்கான குணமாக்குதலின் ஒரு சக்தியாக இந்த அத்தியாயம் அமையப்போகுது. அது என்னென்ன அப்படின்றத இப்போ ஸ்கிப் பண்ணாம பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹாப்பி லைஃப் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இக்கிகய் புத்தகத்தினுடைய அடுத்த அத்தியாயம், அதாவது மோரிட்டோ சிகிச்சை. நம்மளுடைய மனநலம், உடல் நலம் பேணுவதற்காகவும் வித்தியாசமான நார்மலான நம்மளுடைய சைக்காலஜிக்கல் அந்த ட்ரீட்மெண்ட்ல இருந்து வேறு விதமான ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்றத வந்து நாம இதுக்கு முன்னாடி லோகோ சிகிச்சை பார்த்தோம் இல்லையா? ஸோ அதில் அதன் வரிசையில இது ஒரு மோரிட்டோ சிகிச்சை அப்படின்றது. இது எந்தெந்த மாதிரி வந்து அதனுடைய ட்ரீட்மெண்ட் இருக்கு அப்படின்றத பாருங்க. அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளே நாமளை வந்து செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணி நாம நம்மளை வந்து அடுத்த ஒரு ஊக்கத்துக்கு கொண்டு போய் நம்ம இளமையாகவும் சந்தோஷமாகவும் மனநிறைவோடவும் இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ பார்க்கலாமா? ஷோமோ மோரிட்டோ ஒரு உளவியல் மருத்துவர் மட்டுமல்ல, அவர் ஒரு ஜென் குருவும் கூட. அவருடைய சிகிச்சை முறை ஜப்பானில் ஒரு நிரந்தர ஆன்மீக தாக்கத்தை ஏற்படுத்தியது. மோரிட்டோ சிகிச்சையானது அறிகுறிகளை களைவதற்கானது அல்ல, மாறாக நம்முடைய விருப்பங்கள், பதற்றங்கள், அச்சங்கள், கவலைகள் போன்றவற்றை ஏற்றுக்கொண்டு பிறகு நாம் அவற்றை துறப்பதற்கு அது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ரீசன்ட் டேஸ்ல இந்த வார்த்தையை வந்து நான் நிறைய கேள்விப்படுறேன். Because என்ன அப்படின்னா, நாம வந்து ஒரு கவலையாகட்டும், துக்கமாகட்டும், இல்லை ஏதாவது ஒரு எதிர்மறை எண்ணம், ஒரு கவலை எதுவாக இருந்தாலும் அதை அந்த நிமிஷத்துக்கு நாம அவாய்ட் பண்றதுக்கு யார்ட்டையாவது போய் பேசுறது, ஏதாவது ஒரு வேலை செய்யறது அப்படின்றத செய்யறோம். அந்த மாதிரி செய்யாம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை என்ன பண்ணுன்றாங்கன்னா, அதை வந்து பாருங்க, கவனிங்க, அது என்னன்றதை கவனிங்க. அதன் பிறகு அதற்கான சொல்யூஷனும் அதை துறப்பதற்கான விஷயங்களும் உங்களுக்கே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் அதை கவனிங்க அப்படின்றாங்க. ஓகே, இப்போ மோரிட்டோ சிகிச்சை முறையின் அடிப்படை கொள்கைகள். உங்களுடைய உணர்வுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் குறித்து அளவுக்கு அதிகமான எண்ணங்கள் வந்தால் அவற்றை கட்டுப்படுத்தவோ அல்லது அவற்றை துரத்தி அடிக்கவோ முயற்சிக்க கூடாது. ஓகேவா? அப்படி செய்தால் அவை மேலும் தீவிரமடையும். மனித உணர்ச்சிகளை பற்றி மோரிட்டோ இவ்வாறு கூறுகிறார். நாம் ஒரு எண்ண அலையை வேறொரு அலையை கொண்டு துரத்தி அடிக்க முயன்றால் விரைவில் எல்லையற்ற ஒரு கடலின் முன்னே நாம் நின்று கொண்டிருப்போம். நாம் நம்முடைய உணர்வுகளை உருவாக்குவதில்லை, அவை நம்மிடம் வருகின்றன, அவ்வளவுதான். இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து எப்பவுமே நினப்பில் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் எங்கேயாவது பார்க்குற இடத்துல கூட எழுதி வச்சுக்கோங்க. இந்த தாட் வந்து நான் உருவாக்குறது கிடையாது, அதுவாக ஜஸ்ட் வருது, அவ்வளோதான். ஓகேவா? அப்போவே அந்த ஒரு கில்ட்டி ஃபீல் அப்படின்றதும் நமக்கு போயிடும். நம்மளுக்கு என்ன தோணும்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்தோடனே ஏன் நம்மளுக்கு இப்படி தோணுது, நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்ற தாட் வரும். பட் இதை வந்து நம்மளுக்கு தோணிருச்சு அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு இதுதான் இம்பார்ட்டன்ட்.
அவை நம்மிடம் வருகின்றன, அவ்வளவுதான். அதனால் அவற்றை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவற்றை வரவேற்பதில்தான் சூட்சமம் உள்ளது. உணர்ச்சிகளை மோரிட்டோ வானிலையோடு ஒப்பிடுகிறார். நம்மால் அவற்றை முன்கூட்டியே கணிக்கவும் முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது. அவற்றை நம்மால் வெறுமனே அவதானிக்க மட்டுமே முடியும். அவதானிக்க மீன்ஸ் அது வந்திருக்கு அப்படின்றத மட்டும்தான் நம்மளால ஃபீல் பண்ண முடியும். என் அருமை ஏகாந்தமே, இன்று நீ எப்படி இருக்கிறாய்? என் அருகே வந்து அமர்ந்து கொள், நான் உன்னை அருமையாக கவனித்துக் கொள்கிறேன் என்று திக் நட் ஹன் கூறியுள்ளது இங்கு பொருத்தமாக இருக்கும். அடுத்து, நீங்கள் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். அறிகுறிகளை களைவதில் நாம் நம்முடைய கவனத்தை குவிக்க கூடாது. ஏனெனில் குணமடைதல் தானாக நிகழும். அதற்கு பதிலாக நிகழ்கணத்தில்தான் நாம் நம் கவனத்தை குவிக்க வேண்டும். நிகழ்கண லயிப்பு அப்படின்றதையும் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல சொல்லிக்கிட்டே வரேன். அதாவது அட் ப்ரெசன்ட்ல வாழுங்க. லிவ் வித் the tea அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, அந்த டீயை வந்து அதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம், மோட்டிவேஷனல் வீடியோன்னு. அந்த டீயை பருகும்போது அதனுடைய சுவை, அதனுடைய ருசி, அப்போ அந்த மனம், அந்த ஒரு டேஸ்ட் அதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதை எல்லாமே வந்து ஆனந்தமாக ஏகாந்தமாக அதை எடுங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லா உணர்ச்சிகளுக்கும். ஓகேவா? இது வந்து டீ அப்படின்றது மட்டும் கிடையாது, அந்த எல்லா விஷயங்களுக்கும் நம்மளை சுற்றி நிகழ்கிற உணர்ச்சி சம்பந்தமான எல்லா விஷயங்களுக்குமே இது பொருந்தும். அக்கணத்தில் நாம் வேதனைப்பட்டு கொண்டிருந்தால் அந்த வேதனையை ஏற்றுக்கொள்வதில் நாம் கவனத்தை குவிக்க வேண்டும். வேதனையை ஏற்றுக்கொள்வதில் கவனத்தை குவிக்க வேண்டும் சொல்றாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக அதை அறிவுபூர்வமாக அணுகுவதை தவிர்க்க வேண்டும். அதாவது நம்ம ரொம்ப அறிவுபூர்வமாக அதை சிந்திச்சு இதனால அது அப்படியா அப்படியே லாஜிக்கலாக அப்படியே சயின்டிஃபிக்காக யோசிக்க வேண்டான்றாங்க. நோயாளி தன்னுடைய தனித்தன்மையை வளர்த்து கொள்ள அவருக்கு உதவுவதான் அவருக்கு சிகிச்சை அளிப்பவரின் நோக்கமாக இருக்க வேண்டும். நோயாளி தன்னுடைய தனித்தன்மையை வளர்த்து கொள்ளும் போது அவரால் எல்லாவிதமான சூழல்களையும் கையாள முடியும். ஒருவர் தன்னுடைய தனித்தன்மையை வளர்த்து கொள்வது அவர் மேற்கொள்ளும் செயல் நடவடிக்கைகளை பொறுத்து அமைகிறது. மோரிட்டா சிகிச்சை முறை நோயாளிகளுக்கு விளக்கங்கள் எதையும் கொடுப்பதில்லை. நோயாளிகள் தங்களுடைய செயல் நடவடிக்கைகளில் இருந்து அவற்றை கற்றுக்கொள்ள அது அவர்களை தூண்டுகிறது. இந்த சிகிச்சை முறை தியானம் செய்வது எப்படி என்பதை கற்றுக் கொடுப்பதில்லை. மேற்கத்திய சிகிச்சை முறைகளில் நோயாளிகள் தங்களுடைய உணர்ச்சிகளை ஒரு குறிப்பேட்டில் எழுதி கொள்ள ஊக்குவிக்கப்படுவதோடு அதை எவ்வாறு எழுத வேண்டும் என்பதும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஆனால் மோரிட்டோ சிகிச்சை முறையில் நாட்குறிப்பேட்டில் எப்படி எழுதுவது என்பது கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை. இங்கு நோயாளிகள் அனுபவத்தின் மூலமாக தாங்களாகவே கண்டுபிடிப்புகளை மேற்கொள்ள வேண்டும். இங்கே ஒரு சின்ன விஷயம் எனக்கு தோணுது. என்ன அப்படின்னா, நெகட்டிவான விஷயங்களை நாம ஒரு பரத்தும் தமன்னா அவங்க நடிச்சிருப்பாங்க அந்த படத்துல, பிடிக்காத அவளை வந்து அந்த அவளோட ஃபோட்டோவை எரிச்சிடு, அது அப்படியே கொஞ்சமாவது கிளியர் ஆகும் நம்மளுடைய மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி எல்லா இதுலேயுமே சொல்கிறாங்க. உங்கள் மைண்டில் என்ன குப்பை மாதிரி நெகட்டிவ் எண்ணங்கள் தோன்றினாலும் அதை வந்து ஒரு பேப்பரில் ஃபுல்லாக, அப்போ என்ன ஒரு வாந்தி எடுத்தால் எப்படி எடுப்போம் அந்த மாதிரி ஃபுல்லாக குப்பையில் என்னென்ன மைண்டில் தோணுதோ அதை ஃபுல்லாக ஒரு பேப்பரில் எழுதி அதை எரிச்சிடுங்க அப்படின்றாங்க. எரிச்சிடுங்க ஆர் அதை வந்து கிழிச்சு உங்கள் கண்ணு முன்னாடியே தூள் தூளாக கிழிச்சு போடுங்க. அப்படி போடும்போது உங்களுடைய மைண்ட் ரிலீஃப் ஆகும், அந்த நெகட்டிவ் தாட் கொஞ்சம் விலகும்னு சொல்கிறாங்க. நானும் ஒவ்வொரு தடவையும் இதை ட்ரை பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். பட் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். இந்த வீக்கில் ஒரு அதுக்குன்னு ஒரு நாள் உட்காந்து அந்த நெகட்டிவ் மைண்ட் என்ன தோணினாலும் சரி அதை எழுதி அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு நான் இருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளோட மைண்ட் எப்படி ஆச்சு, அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. தயவு செய்து எனக்கும் யூஸ் ஆகும், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். நான் ட்ரை பண்ணிட்டேன் அப்படின்னா அதையும் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே, இப்போ தேர்ட் ஒன், உங்கள் வாழ்வின் நோக்கத்தை கண்டுபிடியுங்கள். நம்மால் நம்முடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது என்றாலும் நம்முடைய செயல் நடவடிக்கைகளை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். அதனால்தான் வாழ்வின் நோக்கம் குறித்து தெளிவு நமக்கு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எப்போதும் மோரிட்டாவின் இந்த கேள்விகளை மனத்தில் இருத்திக் கொள்ளுங்கள். இக்கணத்தில் நான் என்ன செய்து கொண்டிருக்க வேண்டும்? எந்த வகையான செயல் நடவடிக்கைகளை நான் மேற்கொள்ள வேண்டும்? இதை சாதிப்பதற்கான வழி நம்முள் ஆழமாக உற்று நோக்கி நம்முடைய இக்கிகாயை கண்டுபிடிப்பதுதான். இப்போ மோரிட்டோ சிகிச்சை முறையினுடைய 4 கட்டங்கள் சொல்றாங்க. அதனுடைய அந்த பர்பஸ் அந்த விஷயங்களெல்லாம் முன்னாடி பார்த்தோம். இப்போ அதனுடைய 4 கட்டங்கள் சொல்றாங்க, ஒவ்வொரு முறையிலையும் ட்ரீட்மெண்ட் அப்படின்ற மாதிரி. மோரிட்டாவின் சிகிச்சை 15-லிருந்து 21 நாட்கள் வரை நீளும். அதில் கீழ்கண்ட 4 கட்டங்கள் அடங்கியுள்ளன. இது வந்து நாம அங்க போய் தான் ட்ரீட்மெண்ட் அப்படின்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்ன்ற மாதிரியே எடுத்துக்க வேணாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய வாழ்க்கைக்கான ஒரு கைடன்ஸ் அப்படின்ற மாதிரி வேணா எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம அங்கே போய் ட்ரை பண்ணுறோம் முடியலைனாலும் நாம் இதை படித்து புரிஞ்சு நம்மால் எந்த அளவுக்கு அதை வந்து பண்ண முடியும், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டு கொடுக்க முடியும் அப்படின்றத நம்ம ட்ரை பண்ணுறதுல ஒன்றும் தப்பில்லை இல்லையா? ஏன்னா இவ்வளோ ஒரு மைண்டு, நம்மளுடைய மைண்ட் செட்டு நெகட்டிவாக இருக்கிறதுக்கும் சரி, நம்மளுடைய பர்பஸ் ஆஃப் லைஃப் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் சரி, நம்மளுடைய அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வரக்கும் சரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச தன் கையை தனக்கு உதவின்ற மாதிரி இந்த விஷயங்களை நாம ட்ரை பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தனிமைப்படுத்துதல் மற்றும் ஓய்வெடுத்தல் 5-லிருந்து 7 நாட்கள் வரை அப்படின்றாங்க. சிகிச்சையின் முதல் வாரம் முழுவதும் நோயாளி வெளி தொந்தரவுகள் எதுவும் இல்லாமல் ஓர் அறையில் ஓய்வு எடுக்க வைக்கப்படுவார். அங்கு தொலைக்காட்சியோ அல்லது புத்தகங்களோ இருக்காது. உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அங்கு அனுமதி கிடையாது. நோயாளி வேறு யாருடனும் பேசவும் கூடாது. நோயாளிக்கு அவருடைய எண்ணங்கள் மட்டுமே துணையாக இருக்கும். நாளின் பெரும்பான்மையான நேரம் அவர் படுத்திருப்பார். அவருக்கு சிகிச்சை அளிப்பவர் அவ்வப்போது வந்து அவரை பார்த்து கொள்வார். ஆனால் அவர் நோயாளியுடன் கலந்துரையாடுவதை தன்னால் இயன்றவரை தவிர்த்து விடுவார். நோயாளி படுத்து கொண்டிருக்கும் போது அவரிடம் தோன்றி மறையும் எண்ணங்களை தொடர்ந்து அவதானித்து கொண்டிருக்கும்படி அவருக்கு சிகிச்சை அளித்து கொண்டிருப்பவர் அறிவுறுத்துவார். ஒரு கட்டத்திற்கு பிறகு நோயாளி மிகவும் சலிப்படைந்து செயல் நடவடிக்கைகளில் இறங்க விரும்பும் போது அவர் அடுத்த கட்டத்திற்கு செல்ல தயாராகி விடுகிறார். இது நம்ம ஜஸ்ட் ரொம்ப ஈஸி தான் இல்லையா? முடிஞ்ச அளவுக்கு நம்மளை நாமளே தனிமைப்படுத்திட்டு இந்த ஃபோனு இதெல்லாமே இல்லாமல், ஆனால் இப்போ இருக்கிற உலகத்தில் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் ஒரே ஒரு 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 3 நாள், ஒரு 2 நாள், ஒரு at least first of all ஒரே ஒரு நாள் நம்ம ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது பெஸ்ட்டு தான் இல்லையா? நம்ம அந்த யோகா கிரியா அதுலெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து இப்போ நம்ம ஈசா அதுலலாம் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி கிளாஸஸ் இருக்குது. அதே மாதிரி 15 டேஸ் 7 டேஸ் வந்து எங்கேயுமே வந்து யார் கூடயும் டச்சில் இல்லாமல் நம்ம ஃபோனு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யார் கூடயும் பேசாமல் அந்த மாதிரியெல்லாம் இருந்தோம் அப்படின்னா நீங்கள் அதை வந்து பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களால் போக முடியும் அப்படின்னா நீங்கள் அதை சர்ச் பண்ணி போங்க. வேறு இதுவும் இருக்குது இதே மாதிரி நிறைய இடங்கள். அங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதே மாதிரி செய்யும்போது ஒரு லெவலுக்கு மேலே அந்த நெகட்டிவ் மைண்டும் சரி நமக்குள்ளே இருக்கிற அந்த குப்பைகளெல்லாம் வெளியே வரும். ஆனால் அதை வந்து நம்ம என்ன இப்போ ஃபோன் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய நெகட்டிவ் மைண்ட் இருக்குது அப்படின்னா, இல்லை நம்மளுக்கு வேறு ஏதாவது போர் அடிக்குது, இல்லை நம்ம மைண்டு டிப்ரெஸில் இருக்குது அப்படின்னா நம்ம உடனே ஃபோன் எடுத்து பார்ப்போம், ஃபோன் எடுத்து பேசுவோம், ஸ்க்ரோல் பண்ணி பார்ப்போம், ஃப்ரெண்ட்ஸோட பேசுவோம், அந்த மாதிரி பண்ணுவோம். பட் அங்கே எந்த வழியும் இல்லை அப்படின்றதுனால அதற்கான சொல்யூஷன் மட்டும்தான் நம்மளுடைய மைண்டு தேடி போக வேண்டிய வழி, அந்த நிர்பந்தம் இருக்குது அப்படிங்கும்போது ஸோ அதை தான் செய்வோம் அப்படின்றாங்க. எனக்கும் நிறைய ஆசை இருக்குது. பட் என்ன சொல்கிறது, சுச்சுவேஷன் வந்து ஃபுல்லாக ஒர்க்கு, அப்புறம் ஃபேமிலி, அது போக நிறைய இஷ்யூஸு, நம்மளுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ், அப்புறம் இந்த யூடியூப் பார்க்குறது, இதெல்லாமே இருக்கிறதுனால கொஞ்சம் நானும் அதை அப்படியே தள்ளி போட்டே போயிட்டுருக்கேன். பட் கண்டிப்பாக ஒரு வாரமாவது அந்த மாதிரி ஒரு 10 டேஸ் எங்கேயாவது போய் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு நம்மளுடைய மைண்டை மீட்டெடுக்கணும் அப்படின்ற அந்த தாட்டில் இருக்கேன். முக்கியமாக இந்த ஃபோன், அப்புறம் நெகட்டிவ் மைண்ட்ஸ் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ், இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் இதெல்லாம் இல்லாமல் ஒரு இடத்துல போய் இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது. பார்க்கலாம், அதுக்கும் இந்த பிரபஞ்சம் உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்து மிதமான வேலையில் ஈடுபடுத்தப்படுதல் 5-7 நாட்கள் வரை. இக்கட்டத்தில் இருக்கும்போது நோயாளி மௌனமாக சில வேலைகளை மீண்டும் மீண்டும் செய்யும்படி அறிவுறுத்தப்படுவார். தன்னுடைய எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பற்றி ஒரு குறிப்பேட்டில் எழுதுவது அதில் ஒன்று. ஒரு வாரம் தனிமையில் இருந்த நோயாளி இப்போது வெளியே இயற்கையில் காலார நடக்க அனுமதிக்கப்படுவார். அவர் மூச்சு பயிற்சியை மேற்கொள்ளவும் ஊக்குவிக்கப்படுவார். அதோடு தோட்ட வேலை, வரைதல், ஓவியம் தீட்டுதல் போன்ற எளிய வேலைகளை அவர் செய்யத் தொடங்குவார். இக்கட்டத்திலும் நோயாளி தனக்கு சிகிச்சை அளிப்பவரை தவிர வேறு எவருடனும் பேசுவதற்கு அனுமதிக்கப்படுவதில்லை. அடுத்து கடின வேலைகளில் ஈடுபடுத்தப்படுதல் 5-7 நாட்கள் வரை. இக்கட்டத்தில் இருக்கும்போது உடல் உழைப்பு தேவைப்படும் வேலைகளில் நோயாளி ஈடுபடுத்தப்படுவார். மோரிட்டா தன்னுடைய நோயாளிகளை காட்டுக்கு அழைத்துச் சென்று அவர்களை அங்கு விறகு வெட்ட வைப்பார். அதோடு எழுதுதல், ஓவியம் தீட்டுதல், பீங்கான்களை தயாரித்துதல் போன்ற பிற நடவடிக்கைகளில் ஈடுபடவும் நோயாளிகள் அனுமதிக்கப்படுவர். இக்கட்டத்தில் நோயாளிகள் பிறருடன் பேச அனுமதி உண்டு என்றாலும் அவர்கள் தாங்கள் ஈடுபட்டிருக்கும் வேலை தொடர்பாக மட்டுமே பேசலாம்.
அடுத்து யதார்த்த உலகிற்கு திரும்புதல். இப்போது நோயாளி மருத்துவமனையில் இருந்து விடுவிக்கப்பட்டு வெளி உலகிற்கு அனுப்பி வைக்கப்படுவார். ஆனால் அங்கும் தொடர்ந்து தியானத்தில் ஈடுபடும்படியும் மருத்துவமனையில் இருந்தபோது அவர் மேற்கொண்ட கடினமான வேலைகளை தொடரும்படியும் அவர் வலியுறுத்தப்படுவார். அவர் மீண்டும் சமுதாயத்திற்குள் அடியெடுத்து வைக்கும் போது ஒரு புதிய மனிதராக, வாழ்வின் நோக்கம் குறித்த தெளிவு பெற்றவராக, சமுதாய அழுத்தங்களாலும் உணர்ச்சி அழுத்தங்களாலும் அலைக்கழிக்கப்படாத ஒருவராக அடியெடுத்து வைக்க வேண்டும் என்பதே இச்சிகிச்சையின் நோக்கமாகும். ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஒரு 5லேருந்து 7 நாள் வரைக்கும் தனிமைப்படுத்திக்கோங்கன்றாங்க. அப்புறம் 5லேருந்து அடுத்த 5, ஓகேவா, அடுத்த 5லேருந்து 7 நாட்கள் வந்து மிதமான வேலை செய்கிறது. அப்புறம் மறுபடியும் ஒரு 5லேருந்து 7 நாள் வந்து கடின வேலை செய்கிறது. அப்புறம் யதார்த்த உலகத்திற்கு திரும்புறது. ஓகே, அடுத்து நைகான் தியானம். மோரிட்டோ ஒரு ஜென் குரு மட்டுமல்ல, நைகான் தியான முறையில் கை தேர்ந்தவரும் கூட. அவருடைய சிகிச்சை முறையில் பெருமளவு இந்த தியான பாரம்பரியத்திலிருந்து கடன் வாங்கப்பட்டது. இந்த தியானத்தில் கலந்து கொள்கின்றவர்கள் தங்களை தாங்களே 3 முக்கியமான கேள்விகளை கேட்டுக்கொள்ள வேண்டும். அவை: ஒரு குறிப்பிட்ட நபரிடமிருந்து நான் எதை பெற்றேன்? நான் அந்த நபருக்கு எதை கொடுத்தேன்? நான் அவருக்கு எந்த விதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணினேன்? இக்கேள்விகளை கேட்டு அவற்றுக்கான பதில்களை அசை போடுவதன் மூலம் பிறரை நம்முடைய பிரச்சனைகளுக்கு காரணமாக ஆக்குவதை நாம் நிறுத்திக் கொள்வோம். நம்முடைய பொறுப்புணர்ச்சிகளை ஆழமாக்கிக் கொள்வோம். நீங்கள் ஒருவர் மீது கடும் கோபம் அடைந்திருந்து அவரை நைய புடைக்க விரும்பினால் அது குறித்து சிந்திக்க 3 நாட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். 3 நாட்களின் முடிவில் அவரோடு மல்லுக்கு நிற்க வேண்டும் என்ற விருப்பம் பிசுபிசுத்து போயிருக்கும் என்று மோரிட்டோ கூறுவது இங்கு கவனிக்கத்தக்கது. இந்த இடத்துல எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. I hope இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் நடுவில் நடுவில் இந்த மாதிரி பேசி வீடியோஸ் போடுறேன். இல்லை உங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் வேண்டாம், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அந்த வார்த்தைகள் எல்லாம் அதெல்லாம் வேண்டாம், உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து நீங்கள் பேசுகிறதெல்லாம் வேண்டாம், ஜஸ்ட் எங்களுக்கு புக்கு மட்டும் படித்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அது மட்டும் படிக்கிறேன். ப்ளீஸ் தயவு செய்து அதற்கான கமெண்ட்டாவது தெரியப்படுத்துங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். ஸோ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள், கமெண்ட்டு, கருத்துக்கள் அதன் அடிப்படையில் தான் நம்ம சேனலை கொண்டு போக முடியும். ஸோ தயவு செய்து உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா அதை கருத்துக்களில் தெரியப்படுத்துங்க, ஓகேவா? ஸோ அதன்படி நான் வந்து செய்யலாமா வேண்டாமா அப்படின்றத டிசைட் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த இடத்துல வந்து இப்போ நான் சொல்கிறேன், வேண்டான்னா நீங்கள் அதுக்கப்புறமா சொல்லுங்கள் கமெண்ட்டில், நான் மாற்றிக்கிறேன். ஷாபூத்ரி அவங்க அந்த சேனலை வந்து லாஸ்ட்டாக கோவப்பட்டு அந்த துபாயில் ஒரு பெண்மணி வந்து இதானாங்கன்னு சொன்னாங்களே, ஸோ அந்த இடத்துல அவர் வந்து சொன்னார் என்ன அப்படின்னா, டாக்டர்ஸே வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ரொம்ப கோவத்தில் இருக்கீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் டோராவது லாக் பண்ணிக்கோங்க, இல்லை உங்களை வந்து தனிமைப்படுத்திக்கோங்க அப்படின்றது அவங்க மட்டும் இல்லை, நிறைய இடத்துல சொல்கிறாங்க இல்லையா? ஸோ நீங்கள் ரொம்ப கோவத்தில் இருந்தீங்கன்னா வந்து அந்த இடத்த வந்து இருந்து அகன்று போயிருங்க அப்படின்றாங்க. ஸோ இங்கேயும் அதை தான் சொல்கிறாங்க. ஒரு அடிக்கணும்னே தோணுனா கூட ஒரு 3 நாள் நீங்கள் டைம் எடுத்துகிட்டு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா சீப்ப அப்படின்ற மாதிரி ஆயிரும் அப்படின்றாங்க. இதையும் வந்து நான் ட்ரை பண்ணணும்னு சொல்லி மெது மெதுவாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன்.
Okay, practice make a man perfect இல்லையா? ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய லைஃப்பை பெட்டர் ஒவ்வொரு நாளும் பெட்டராக்கிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, இப்போது இக்கிகாய். பிணி நீக்குபவர்களை சந்திக்காமல், ஆன்மீக முகாம்களில் கலந்து கொள்ளாமல் நோயாளிகள் தங்களுடைய தனித்துவமான அனுபவங்களை பெறுவதற்கு உதவுவதே லோகோ சிகிச்சை மற்றும் மோரிட்டோ சிகிச்சையின் அடித்தளமாகும். அதாவது உங்களுடைய இருத்தலுக்கான உந்து சக்தியாக உங்களுடைய இக்கிகாயை நீங்கள் கண்டுபிடிக்க உதவுவதான் அவற்றின் நோக்கம். அதை கண்டுபிடித்த பிறகு சரியான பாதையில் தொடர்ந்து பயணிப்பதற்கு உங்களுக்கு துணிவும் முயற்சியும் மட்டுமே தேவைப்படும். இப்பாதையில் நீங்கள் தொடர்ந்து பயணிப்பதற்கு தேவைப்படும் முக்கியமான விஷயங்கள் சிலவற்றை பற்றி அடுத்து வரும் அத்தியாயங்களில் பார்க்கலாம். செய்வதற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கும் வேலைகளில் திளைத்திருக்கும் நிலையை அடைதல், நிகழ்கண லயிப்போடு உணவு உண்ணுதல். இந்த நிகழ்கண லயிப்போடு உணவு உண்ணுதல் அப்படின்றது வந்து நான் இது எப்போ இருந்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, எனக்கு ஒரு 15 இயர்ஸ் கிட்ட இருந்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் அதை வந்து நான் செய்யலை அப்படிங்கும்போது என்ன நினச்சா எனக்கே என்ன சொல்கிறது, ரொம்ப பேடாக ஃபீல் பண்ணுறேன். முதலையே வந்து அப்போயே கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி சாப்பிடும்போது மெல்ல மென்று எவ்வளோ தடவை சொல்லுவாங்க, 20 to 30 டைம்ஸாக சூ பண்ணி ஃபுட்டை சாப்பிடணும். அப்போ தான் அந்த ஃபுட்டுடைய உள்ள சக்தியெல்லாம் இறங்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த கவனம் ஃபுட்டில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. பட் அது எனக்கு I think school படிக்கும் போதே கேள்விப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்போ இருந்து இந்த 15-16 இயர்ஸாக வந்து இன்னுமே அந்த விஷயத்தை நான் செய்யாமல் இருக்கேன்னு ஒவ்வொரு டைமும் இதை படிக்கும்போது இந்த மென்று திங்கணும், உணவில் கவனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கே என்ன நினச்சா என்னடா ஒவ்வொரு தடவையும் படிக்கிறோம், ஆனால் வந்து அதை செயலில் செய்ய மாட்டோமே அப்படின்னு எனக்கு தோணுது. Because ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த விஷயம் வந்து திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்குது. சாப்பிடும்போது அந்த உணவுல கவனம் செலுத்தி சாப்பிடுங்கன்னு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நான் மேக்ஸிமம் வந்து ஏதாவது ஒரு கதை புக்கு வச்சு நாவல் வச்சு படிச்சுக்கிட்டே தான் சாப்பிடுவேன். இல்லை அப்படின்னா ஃபோன் பார்த்துட்டே, இல்லை டிவி பார்த்துட்டே, இல்லை யார்ட்டையாவது பேசிகிட்டே அப்படி பண்ணுறோம். பட் அட்லீஸ்ட் இதை ட்ரை பண்ணணும், ட்ரையாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். உடற்பயிற்சியில் ஈடுபடுதல், பிரச்சனைகள் வரும்போது சுருண்டு விடாமல் இருத்தல் போன்றவை அவற்றில் அடங்கும். இப்பாதையில் நீங்கள் சீராக பயணிக்க வேண்டுமென்றால் இந்த உலகம் கச்சிதமானதல்ல, இதிலுள்ள மக்களில் யாருமே கச்சிதமானவர் அல்லர் என்ற உண்மையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வளர்வதற்கும் சாதிப்பதற்குமான வாய்ப்புகள் இங்கு கொட்டி கிடக்கின்றன என்பதையும் நீங்கள் மறக்கக்கூடாது. அடுத்ததுதான் வந்து இப்ப நம்ம லாஸ்டா படிச்சோம் இல்லையா, நிகழ்கணத்தில் திளைத்திருக்கும் நிலை. அந்த நிலையை வந்து எப்படி அடைவது, நம்மளுடைய வேலை நேரத்தையும் ஓய்வு நேரத்தையும் வளர்ச்சிக்கான படிகளாக மாத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நாம அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம்.
உங்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் then வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் வந்து திரும்ப திரும்ப வேணும் அப்படின்னா அது நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும், நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் வேறு வியூவர்ஸ்க்காகட்டும் யூடியூப்பில் வந்து அது ஷோ ஆகும். ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா பர்சன்ஸ்க்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மோட்டிவேட் பண்ணுறதன் மூலியமாகத்தான். I hope பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.